அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இளைஞர்கள் நிறைய பேர் ஏதாவது ஒரு வகையில் சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களான்ன்றது தெரியல. ஒரு 4 பேர், தமிழரசன், அரவிந்தன், பிரகாஷ், அஜித், இந்த 4 பேருமே என்ன பண்ணுறாங்க, தற்காலிகமாக திருவள்ளூரில் ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. தற்காலிக வேலை செய்யக்கூடிய அவர்கள் திடீர்னு வேலையை விட்டு நிற்கிறாங்க. என்ன ரீசன்னு தெரியல. சரி, வேலையை விட்டு நிற்கிறாங்க, வேற வேலைக்கு போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு ரைட்டு விட்டுட்டு இருப்பாங்க. அடுத்த ஒரு மாசத்துல கிட்டத்தட்ட ஒரு 50 போலீஸ் தீவிரவாதியை பிடிப்பது போன்று அவரை வந்து பிடிக்கிறாங்க. என்ன நடக்குது? கிட்டத்தட்ட 2.6 கோடி ரூபாய் சீன மோசடி கும்பலுக்கு போயிருக்கு. 20 அமலாக்கத்துறை அதிகாரிகள் வர்றாங்க, விசாரணையில் இறங்குறாங்க. இதுல இந்த நபர்களுடன் அவர் இவங்க பழகியவர்கள் விட ஜானகின்றவங்க, அருணான்றவங்க கிட்ட 2 பேர்கிட்ட விசாரணை நடத்துறாங்க. இந்த 2 பேருமே வந்து, இந்த 2 பேர் இல்லை, மொத்தமே இந்த 6 பேருமே வந்து இருக்கக்கூடியது குடிசை பகுதியில் இருக்காங்க, குடிசையில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் 2.6 கோடி ரூபாய் இவங்க அக்கௌண்ட்லேருந்து வந்திருக்கு, டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குன்றத உடனே, அதுவும் இல்லாமல் சீன மோசடி கும்பலுக்கு போயிருக்கு. இதில் வந்து சென்னையை சார்ந்த அஜ்மல்ன்றவர் தொடர்பு கொண்டிருக்காரு. இவர் மீது ஏற்கனவே 8 கோடி ரூபாய் பண பரிவர்த்தனை பண்ண வழக்கு இருக்கு. அஜ்மல்ன்றவர் வந்து ஏமாற்றிய பணம் என்னன்னா இவர்களுடைய வங்கி கணக்கிற்கு வந்து போயிருக்கு. இதுல பாதிக்கப்பட்ட நபர் ஜெய்ப்பூரை சார்ந்த ஒரு தொழிலதிபர் பாதிக்கப்பட்டிருக்காரு. அந்த பாதிக்கப்பட்ட தொழிலதிபர் புகார் கொடுத்ததன் அடிப்படையில் இந்த தொழிலதிபரின் பணம் அஜ்மலுக்கு மூலமாக இந்த நபர்களுடைய அக்கௌண்ட்டிற்கு வந்து இந்த நபர்கள் மூலமாக சீன மோசடி கும்பலுக்கு போயிருக்கு. எவ்வளோ பெரிய ஒரு குழப்பமான ஒரு வேலை நடந்துட்டு இருக்குல்ல. எதனால இதெல்லாம் நடக்குது? என்ன அடிப்படையில் இவர்களுடைய கொள்கை தான் என்ன? திருடணும், கொள்ளடிக்கணும், மக்கள் பணத்தை சுரண்டணும், எந்த வழியை வேணா பயன்படுத்தணும். ஆனால் அந்த பணம் எந்த வங்கி கணக்கின் மூலமாக பரிவர்த்தனை செய்யப்படுகிறதோ அத்துணை வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய அத்துணை நபர்களும் குற்றத்திற்கு உள்ளாக்கப்படுவார்கள், தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள், குற்றம் செய்தவர்கள் பட்டியலில் அவர்களும் வருவார்கள்ன்றதுதான் நிதர்சனமான உண்மை. இது அறிந்து கொள்ளாம வீட்டில இருந்தே சம்பாதிக்கலாம். பேங்க் அக்கௌண்ட்ல பணம் ஓப்பன் பண்ணிட்டோம், பேங்க் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டோம்னா பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். 2.6 கோடி ரூபாய்க்கு 26 லட்சம் ரூபாய் கமிஷனாகவே வரும். அவங்க ஏதோ பரிவர்த்தனை பண்ணுறாங்க, அதுக்கு நம்ம அக்கௌண்ட் நமக்கு காசு தராங்கன்னா ஒரு லாஜிக் வேணும். ஏதாவது ஒரு விஷயத்தில் கஷ்டப்பட்டோம் உழைச்சோம்னா தான் பணம் வரும். சாதாரணமாக கண்ணை மூடிக்கிட்டு அக்கௌண்ட்டில் பணம் வராது. எந்த ஒரு வியாபாரத்துலையும் எதுலேயுமே வந்து உழைச்சா மட்டும்தான் பணம். இல்லை நமக்கு பதிலாக ஒருத்தர் அங்கே உழைச்சிட்டு இருக்கணும்.
வச்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பாதி லாபம், நமக்கு ஒரு பாதி லாபம். இதுதான் ரியாலிட்டி. இது இல்லாமல் பணம் நமக்கு வந்துடும் நம்ம நினச்சோன்னா அது முட்டாள்தனம். நம்மளை யாரோ ஏமாற்றி இருக்காங்கன்றது அர்த்தம். இந்த விஷயம்தான் இப்போ வந்து இந்த அஜித்து, தமிழரசன், அரவிந்தன், பிரகாஷ்ன்ற இந்த 4 நபர்கள் விஷயத்துலையும் 4 நபர்களுக்கும் தெரிந்த அந்த ஜானகின்றவங்க, அருணான்றவங்க, இவங்க மூலமாகவும் இவர்களும் பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டிருக்காங்க. என்ன நடக்குது விரிவாக பார்ப்போம். வங்கி கணக்கு தேவை. யாருக்கு தேவை அப்படின்னா அனைத்து குடிமகனுக்கும் தேவை. இந்த வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடியவர்கள் மூலமாக நாம் பண பரிவர்த்தனை செய்யும் பொழுது நம்ம மாட்ட மாட்டோம். இந்தியாவில் உள்ளவர்கள் மூலமாக பண பரிவர்த்தனை செய்தோம்னா ஒரு 4 நபர்கள் வங்கி கணக்கு போயிட்டு நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்ததுன்னா இந்த 4 பேரையும் பிடிச்சி போலீஸ் விசாரிச்சுட்டு விட்டுரும், நம்மளை விட்டுருவாங்க. இவர்களுக்கு மட்டும்தான் தண்டனை கிடைக்குன்றதுனால ஒரு 4 நபர்களை சூஸ் பண்ணுறாங்க. சாதாரணமாக ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒருவரை ஏமாற்றணும்னா ஒரு 4 பேரை சூஸ் பண்ணுறாங்க. அந்த நபரை ஏமாற்றிய பணம் இந்த 4 பேரோட வங்கி கணக்குக்கு போகும். அஜ்மல்ன்றவன் இதில் மூளையாக செயல்பட்டிருக்கான். இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சே அவர் இந்த வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரைட்டு. இவர் மூலமாக பாதிக்கப்பட்ட இந்த 4 நபர்கள் ப்ளஸ் அந்த 2 பெண்கள் பாவம், நினைச்சாலே வருத்தமாக இருக்குது. குடிசை வீட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன வருமானன்றதெல்லாம் தெரியல. ஒருவேளை அஜ்மல் பணம் வாங்கிட்டாரான்றதும் தெரியல. ஆனால் இவர்கள் இன்னமும் அவருடைய அக்கௌண்ட்ல 2.5 கோடி ரூபாய் கிட்ட இருக்கு. அதை சீஸ் பண்ண போறாங்க கவர்மெண்ட்டு. சின்ன விஷயம் இல்லை இது. அங்கே ஒரு கும்பல், இந்தியா வந்து மிகப்பெரிய சந்தை, இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களை ஏமாற்றுவது என்பது வேலையாக வச்சுட்டு செய்கிறாங்க. ஃபோன் பண்ணுவாங்க, நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், பணம் கிடைக்கும், கோடி கோடியாக கொட்டும் அப்படின்னு சொல்லும்போது இவங்க ஏதோ ஒரு 1000 ரூபாய் போடுறாங்க, லட்ச ரூபாய் போடுறாங்க, கோடி ரூபாய் போடுறாங்க, இருக்கக்கூடியவர்கள் போடுறாங்க. போடும் பொழுது அது மோசடி கும்பலுக்கு மட்டும்தான் போகும். அது நம்ம நினைக்கிறோம், அதான் முதல்ல சொல்லிட்டேனே, கஷ்டப்பட்டாதான் சம்பாதிக்க முடியும், இல்லை நமக்காக ஒருத்தர் அங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும். அந்த மாதிரி ஒருத்தர் பெரிய நிறுவனமாகவே சீனாவில் மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லையும் வட இந்தியாவில் வச்சிட்டு இருக்காங்க, வச்சுட்டு நடத்திட்டு இருக்காங்க. மோசடி செய்வதற்கு என்று ஒரு நிறுவனத்தை வைத்து நடத்துகிறார்கள்னு சொன்னால் அதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அவர்களுடைய மாய வலையில சிக்கி பணம் எளிதில் சம்பாதிக்கலாம், வீட்டில் இருந்துகிட்டே சம்பாதிக்கலாம், ஒரு வங்கி கணக்கு தொடங்கிட்டோம்னா நமக்கு மாதம் 10 லட்சம் ரூபாய் லாபம் கிடைக்கும்னு நினைச்சோம் அப்படின்னா ஜெயிலுக்கு போய் களிதான் திங்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதற்கு இதெல்லாம் உதாரணம். நம்ம அதனால யாராவது கேட்டாங்கன்னு வங்கி கணக்கு தொடங்கி கொடுப்பதோ இல்லை நமக்கான வங்கி, யாருக்குமே வங்கி கணக்கு தொடங்குறதுக்கு ஷூரிட்டி கூட போடாதீங்க. நமக்கு வங்கி கணக்கு தொடங்கணும்னா கூட அதற்கான முழு டீட்டெயிலும் நாம தான் வச்சிருக்கணும். நம்ம யாருக்கிட்டையுமே அதை பகிரக்கூடாது என்பதை கூறி, இது போன்ற குற்ற செயல்களில் தெரியாமல் ஈடுபட்டு தண்டனைக்குள்ளாக்கப்படுபவர்கள் குற்றவாளிகள் பட்டியலில் தான் வருவார்கள். அதனால ரொம்ப உஷாரா இருந்து நமக்கு தேவையா நம்ம வங்கி கணக்கு தொடங்கிக்கலாம். வேற யாருக்காவது பண பரிவர்த்தனை செய்வதற்கு நாம வங்கி கணக்கு தொடங்கணும்னா கைது செய்யப்பட்டு சிறையில் இருப்போம் என்பதை தெளிவாக கூறிக்கொள்கிறோம். இது போன்ற மோசடி கும்பலிலிருந்து தப்பித்து வாழ்க்கை ஒரு முறைதான், அதை வாழ்ந்து காட்டுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருணோடு மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.